மரியாதைக்குரிய செங்கோட்டை என்ன அவர்களுக்கு வணக்கம் ஆனா யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம் அது அவங்க அவங்களோட விருப்பம் ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கன்னா ஏன்னா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்ட சபையில ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்துனாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்து திமுகங்கிற தீயசக்தி எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க கடைசியில அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட அவ்வளவு

தொண்டர்கள் அதனால அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி நூறு ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க தெரியுங்களா எந்த தனி தொண்டர்களை ஏன்னா நாமக்கல்ல செல்வ கணபதி அண்ணன் திமுக தூக்கினாங்க ஜெயிக்கலான்னு ஜெயிக்க முடிஞ்சதா இல்ல இன்னைக்கு நம்ம தான் அண்ணா திமுக தான் ஜெயிச்சிருக்கோம் இருக்கோம் இதே சேடப்பட்டி முத்தையா அண்ணன் தூக்குனாங்க அதுக்கப்புறம் மதுரையில் நம்ம ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம் இங்கே தோப்பு வெங்கடாச்சலன் அவர்கள் போனதுக்கப்புறமா அங்கே சாதாரண ஜெய்கேங்கிற கிளை அவர்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலன் எடுத்து ஜெயிக்கிறாங்க டிடிவி தினகரன் அவர்கள் அவர் போய் தனி கட்சி ஆரம்பித்து அவ்வளோ பிரஸ் மீட் கொடுத்து ஒரு பிம்பத்தை உருவாக்கினப்போ கடம்பூர் ராஜன் அவர்கள் ஜெயிச்சார் எதுக்காக சொல்கிறேன்னா தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடாக போய் பூத் ஏஜென்ட்டு தொண்டர்கள் அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடுக்காக போய் இது எங்கள் கேண்டிடேட்டு ரெட்டலை கோட்டு போடுங்க நாங்கள் இந்த நல்லதெல்லாம் செஞ்சுருக்கிறோம் திமுக இந்த கெட்டதெல்லாம் செஞ்சுருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க நீங்கள் வேணால் சொல்லலாம் திமுக ஒன்று அதிமுக ஒன்று ரெண்டு ஒன்று அல்ல திமுக குடும்ப குடும்ப கட்சி அதிமுக ஜனநாயக கட்சி அடுத்த முப்பது வருஷம் ஆனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க ஆட்சி பண்ணணும் ஆனா அண்ணா திமுக அடுத்த முத்த முப்பது வருஷம் கழிச்சு யாரு வேணா இங்க இருக்கிறவங்க முதலமைச்சரை ஆக முடியும் அதிமுக திட்டங்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்காக இருக்கும் திமுக அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக தான் திட்டத்தையே பிளான் பண்ணி போடுவாங்க அதிமுக யாராவது ஒரு உறுப்பினர் தப்பு பண்ணா பயப்படுவாங்க ஐயோ கட்சி நடவடிக்கை எடுத்துருவோம் அம்மாவும் தூக்கி எரிஞ்சிருவாங்க எடப்பாடியாரு தூக்கி எரிஞ்சிருவாரு திமுக தப்பு பண்ணா அந்த ஞானசேகரனுக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க அதனால நீங்க வேணா சொல்லலாம் திமுக அதிமுக வேற இல்லைன்னு இது ரெண்டும் வேறு வேறு திமுக தீயசக்திதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களும் நீங்க சொல்ற தூய ஆட்சியை ஒன்றிணைந்து வேலை செஞ்சு எடப்பாடியார் தலைமையில் செஞ்சார்ஜ் கோட்டையில இருபத்தி ஆறுல கொடுக்க போறது உறுதி